விதமான சவால்களை நீங்கள் எதிர்நோக்கக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிக்கிறதுக்கு சிறப்பான நல்ல வழிமுறையாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்படுறதை நீங்கள் தவிர்க்க முடியாதுங்க. இருந்தாலும் உங்கள் காதல் உறவு வந்து இனிமையாக மாறுவதற்காக நீங்கள் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், குறிப்பாக துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடங்க, இது ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரையிலான தமிழ் மாதத்துல பங்குனி 23 முதல் 29 வரையிலான ஒரு வார காலம் நம்ம துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. வாங்க, இந்த வார நமது துலாம் ராசி வார பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல பங்குனி 25 அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு, புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடன் இணைந்து 5 கிரக சேர்க்கையாக மாறிவிடுதுங்க. இரண்டாவது மாற்றமாக ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பங்குனி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக 11 ஏப்ரல் 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல பங்குனி 29 அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான கிரக நிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குதுங்க. இந்த மாதிரி கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு வியாழக்கிழமை பகல் 12:05 வரை சந்திராஷ்டம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம் தினத்துல நமது ரெகுலர் வீடியோ நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறதை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. நீங்கள் அது குறித்த விஷயங்களில் ஈடுபடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல ஒரு முயற்சிகள் இந்த வாரம் நீங்க நிறைய செய்வீங்க. அதன் மூலமாக நிறைய யோகமான பலன்கள் வந்து சேரக்கூடிய வாரம், அற்புதமான ஒரு வாரம் இதுங்க. பல நன்மைகள் தேடி வருங்க. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளும் அவ்வப்போது இருக்கத்தாங்க செய்யும். அது எல்லாத்தையுமே உங்களால் கலைந்து வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சிறுதூர பயணங்களை இந்த வாரம் நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கட்டிடம் சார்ந்த கட்டுமான பணியில் ஈடுபடக்கூடிய நண்பர்களுக்கு இன்று தினம் புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள்ல இப்பொழுது மகிழ்ச்சியான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த வாரம் மனதில் புதுவிதமான ஒரு நல்ல தெளிவு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும், பிஸியான வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்குறது ரொம்ப முக்கியம். ஸோ நெருக்கமானவர்களுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக நல்ல ஒரு சாதகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த வாரம் உங்க ஆரோக்கியத்துக்கும் அது நல்ல உதவிகரமாக இருக்குங்கிறதுனால உங்க நெருக்கமானவர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் பிசினஸ் பீப்புள்ஸ்க்கு எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ஓரளவு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குறிப்பாக கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் புதிய புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதற்காக கொஞ்சம் நீங்கள் கடுமையாக முயற்சிக்க வேண்டியிருக்கும். அந்த முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் ரீதியாக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். உங்க ஃபியூச்சருக்காக சில முதலீடுகள் செய்வதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். இருந்தாலும் முதலீடு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. விவசாயம் சார்ந்த உதவிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு தானாக கிடைக்கும். சங்கம் தொடர்பான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புதுமையான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்களை மாற்றம் செய்வதற்கான சூழல் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களை நிறைய முதலீடு திட்டங்கள் ஈர்க்குங்க. ஆனால் எந்த ஒரு முதலீடு திட்டங்களையும் நீங்கள் வந்து கவனமாக அலசி ஆராய்ந்து அதை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு ஆழமான நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்து அதன் பிறகுதான் முதலீடுகளை மேற்கொள்ளணுங்க. அப்போதுதான் உங்களுக்கு நிதி ரீதியாக எந்த ஒரு லாஸுமே இருக்காதுங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து எந்த விதமான முயற்சிகளையும் செய்யும் போதும் முதல்ல நீங்கள் அதை பற்றி நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுங்க. நீங்கள் தகுந்த நிபுணர்களுடைய ஆலோசனைகள் கூட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடுவது நல்லதுங்க. ஏன்னா இந்த வாரம் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனே உங்களுக்கு தெரியாது. அதனால எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சில ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கூட கிடைக்கலாங்க. இந்த வாரம் உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எழுத்து தொடர்பான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு சலிப்பு ஏற்படலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்தணும். ஓய்வு நேரத்தை சரியாக பயன்படுத்த நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அப்படின்னா அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. குறிப்பாக கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்து முடிக்க முடியாத சில விஷயங்களை இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஸோ அதன் மூலமாக உத்தியோக பணிகள் இன்னும் அழகாக மாறும். உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதை பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் பேசும்போதும் பழகும் போதும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிக்கணும். மூன்றாம் நபர் சில பேர் வந்து வாழ்க்கையில தலையிடுவாங்க காதல் வாழ்க்கையில. அதனால சில தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில மூன்றாம் நபரை வந்து அனுமதிக்கவே கூடாதுங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஒரு காதல் உணர்வுகள் கச்சிதமாக தோன்றக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதிகமான நேரத்தை நீங்க அவங்க கூட செலவு பண்ணும்போது உங்க காதலர் கூட டைம் ஸ்பெண்ட் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள முடியும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தாங்க செய்யும் இந்த வாரம். ஆனாலும் நீங்க வந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உட்காந்து பேசுறது நல்லதுங்க. அதன் மூலமாக இந்த வாரம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாகவே காதல் வாழ்க்கையில் அமையுங்க. இந்த வாரம் பொறுமை தேவைங்க காதல் வாழ்க்கையில. ஏன்னா சில வாக்குவாதங்கள் வந்து பெரிதாகாமல் நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை சுமூகமான போக்கு சூப்பராக இருக்குங்க.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வாரம் ஏற்படலாம். ஆனாலும் அதை நீங்கிவிடும் நண்பர்களே. இந்த வாரம் வாழ்க்கையில நல்ல செய்திகளை நீங்கள் வந்து குடும்பத்துக்காக இந்த வாரம் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சில நண்பர்களுடைய பார்ட்டியில் நீங்கள் போய் கலந்துக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஒரு விருந்து மற்றும் கேளிக்கைகளில் நீங்கள் இருந்தாலும் அதே நேரத்தில் நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக போதையை எடுத்துக்கொண்டு குடும்ப உறுப்பினர்களை தொந்தரவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது தான் நல்லதுங்க. போதைப் பொருட்களை தவிர்த்து விடுவது நல்லது. அப்படி இருந்தாலும் நீங்கள் அதை அளவாக எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் கேளிக்கைகளுக்கு மத்தியில், சந்தோஷத்துக்கு மத்தியில் வந்து குடும்பத்தையும் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இமேஜ் வந்து கெட்டு போகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியதும் இந்த வாரம் ரொம்ப முக்கியங்க. ஸோ நீங்கள் உங்களே அறியாமல் போதையில் நீங்கள் வந்து தகாத சில தேவையில்லாத விஷயங்கள் வந்து குடும்பத்தில் ஈடுபடும் போது அதனால் உங்கள் இமேஜ் கெட்டு போகும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக தடுத்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அருமையான ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை அமையுங்க. எந்த விதமான சங்கடம் ஏற்படக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் முன்கூட்டியே வந்து தவிர்க்கிறது, அதுக்குண்டான செயல்பாடுகள் வந்து குறைச்சிக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தில் கொஞ்சம் இமேஜை வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து உங்கள் பாடங்களை புரிந்து கொள்றதுல கடந்த வாரங்களில் சில சிக்கல்களை சந்தித்து இருக்கலாம். ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு நீங்கள் முன்பை விட அதிகமாக கடினமாக உழைப்பீங்க. அதன் மூலமாக பல சவால்கள் உங்களுக்கு இந்த வாரம் வந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை செய்து அந்த சவால்கள் எல்லாம் நீங்கள் முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொறுமையுடன் நீங்கள் செய்யுங்க. உங்கள் சவால்களை எதிர்கொள்ளும் போது பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. அப்போதான் உங்களால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து வெற்றிகளை பெற முடியும். கல்வி முன்னேற்றத்தை நீங்கள் இந்த வாரம் சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. அதனால உழைப்பை போடுங்கள். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் சிவாலயம் நீங்கள் போயிட்டு ஈசனுக்கு வில்வ அர்ச்சனை செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. டைம் கிடைக்கும் முதல்ல அதை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபட்டு வாருங்கள். குடும்பத்தில் நல்ல அமைதி பெருகுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.